இந்திய எல்லையோர பகுதிகளில் விடிய விடிய பாகிஸ்தான் நடத்திய வான்வெளி தாக்குதல்களை முறியடித்துள்ளதாக இந்திய ராணுவம் தகவல். போர்ப்பதற்றம் காரணமாக வானூர்தி சேவைகள் ரத்து. ஜம்மு காஷ்மீரிலிருந்து டெல்லிக்கு சிறப்பு தொடர்வண்டிகள் இயக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலில் தலையிடப் போவதில்லை என அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் விளக்கம். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை எதிரொலியாக சென்னையில் பலத்த பாதுகாப்பு. மணலி உள்ளிட்ட இடங்களில் பாதுகாப்பு ஒத்திகை. கோவையில் 2000 போலி பான் கார்டுகளை தயாரித்து விற்பனை செய்த 6 பேர் கொண்ட கும்பல் கைது. காவல்துறை தீவிர விசாரணை. சித்திரை திருவிழாவையொட்டி நாகை மாவட்டம் சிக்கல் சிங்காரவேலர் கோவிலில் தேரோட்டம் கோலாகலம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு. புதுச்சேரியில் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் ஆலோசனை. போதைப் பொருட்களை ஒழிக்க அறிவுறுத்தல். விருத்தாச்சலம் அருகே கொள்கலன் சுமையுந்தும் சரக்குந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் ராமச்சந்திரன் என்ற ஓட்டுநர் உயிரிழப்பு. நாமக்கல்லில் தனியார் பள்ளி ஊர்திகளில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு. பழுது பார்க்காத ஊர்திகளை உடனடியாக சரி செய்ய அறிவுறுத்தல். தங்கம் விலையில் பவுனுக்கு 920 ரூபாய் குறைவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 72,120 ரூபாய்க்கு விற்பனை.